எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். திருவண்ணாமலை பற்றி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்னால், நான் ஒரு டென் இயர்ஸாக திருவண்ணாமலை கிரிவலம் போயிருக்கேன். அதாவது என்னோடய இருபத்தி மூணு வயசு இருக்கும். அப்போ வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கிரிவலம் போவோம். அப்போ வந்து இங்கே நாங்கள் இங்கே வந்து அன்னதானம் டீம் ஒன்று இங்கே பக்கத்தில் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்கள் பக்கத்து வீடே வந்து வருஷம் வருஷம் அந்த பஞ்சமு பஞ்சமுகி மலை இருக்கும், பஞ்சமுகி. அங்கே தான் நாங்கள் அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கேயே நாங்கள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து டொனேஷன் கலெக்ட் பண்ணுறது, எங்களால் முடிஞ்ச டொனேஷன் போட்டு நாங்கள் அங்கே வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தோம். தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எனக்கு சந்திர தசை சந்திர தசை ஆரம்பித்தோடனே நான் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி பௌர்ணமி போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து பௌர்ணமி பௌர்ணமி போகிறப்போ என்கிட்ட காசு அப்படி பொருளும். திருவண்ணாமலைக்கு அப்படியே இந்த சந்திர தசையில் எனக்கு வந்து பௌர்ணமி எப்போல்லாம் போயிட்டு வரணும் அப்போல்லாம் காசு கொட்டுது என்கிட்ட, நிறைய பணம், செம்ம செம்ம அல்லுது. நானும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்துகிட்டே இருந்துட்டேன். அப்போது ஒரு ரமண மகரிஷி ரமண மகரிஷி ஐயா ஐயா ம ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போய் எப்பவுமே தியானம் பண்ணுவேன். யோகிராம் ஐயா, சரத்குமார் ஐயா, யோகிராம் சரத்குமார் ஐயா சித்தர் பீடத்துக்கு போய் தியானம் பண்ணுவேன். அப்போ கிரிவலம் வர பாதையிலே நான் சும்மாவே, அது இல்லாமல் சும்மா நடுவில் கூட போவோம் நாங்கள் அந்த இடத்துக்கு. நான் நிறைய அப்போ நிறைய எனக்கு நிறைய காசு வந்துடுது. இந்த பத்து வருஷ காலம் சந்திர தசையில் எனக்கு செம்ம பணம் பணம் வந்ததே இருந்தது. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா அடிக்கடி எங்கள் அம்மா வந்து மலை மேலே ஏறி இருக்காங்க. நான் நான் மலை மேலே போனதில்லை, அந்த தீபத்துக்கு மலை மேலே போனதில்லை. எங்கள் அம்மா வந்து வயசு இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசு எங்கள் அம்மாவுக்கு, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒரு வயசு. எப்படி ஏறுனாங்க தெரியல. எங்கள் அம்மா தேடுறேன், ஒரு என்னடா அது எங்கே போயிட்டாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போது ஒரு திருவண்ணாமலை தீபத்துக்கு நாங்கள் அன்னதானத்துக்கு போயிட்டோம், ஃபேமிலியாக போயிட்டோம். நான், எங்கள் அம்மா, நான், எங்கள் அப்பா எல்லாம் போயிட்டோம். எங்கள் அம்மாவை காணோம், தேடுறேன் எங்கடா போயிட்டாங்கன்னு. சரி கிரிவல பாதை எங்கன்னு எங்கம்மா போகணுன்னு கேட்டால் மலை மேலே ஏறிட்டு இருக்காங்க. அந்த இது மேலே தீபம் ஏற்றுற இடத்துக்கு மேலே போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரேன். என்னம்மா அம்மா வயசான காலத்தில் எப்படிம்மா ஏறுன அப்படின்னா, ஏறிட்டேனா எப்படியோ ஏதோ ஒரு சக்திடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் ரொம்ப மிராக்கலாக இருந்தது எங்கள் அம்மா அது சொல்கிறப்பே. அப்போ வந்து நான் ரமண மகரிஷி ஐயாவோட ஆசிரமத்தில் இருந்தேன். அப்போ ஒருத்தர் ஒரு ஸ்டோரி சொன்னார், இது மாதிரி இது மாதிரி அன்னதானம் போடுறப்போ ஃபாரின்ல தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ ஒருத்தர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாராம், அவர் கூட இருக்கிற ரமண மகரிஷிங்கன்னா, திருவண்ணாமலை பரதேசிங்கெல்லாம் கடைசியாக சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது சொல்லிவிட்டு கம்முன்னு விட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறப்போ ஐயா ரமண மகரிஷி ஐயா அவர் வந்து ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷி, யோகிக்கெல்லாம் யோகி, எல்லாரும் வந்து அவரை பார்க்குறாங்க. நிறைய பேர் பார்த்துருக்காங்க சொல்லியிருக்காரு, ஸ்டோரி சொன்னால். அப்போ சாப்பிடுங்க ஐயான்னா, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பொறுமையாக இருந்தார். எல்லாரும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஐயா சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு எல்லாரும் கடைசியாக கேட்குறாங்க. அப்போ கேட்குறப்ப சொல்கிறப்பா, அப்பா நான் திருவண்ணாமலையோட பரதேசிப்பா, கடைசியாக தான்ப்பா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறப்போ எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி இதாகிட்டாங்க. ஐயா அவர் வந்து மிகப்பெரிய மகான். அவரோட ஆசிரமத்தில் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா சிவபெருமானே கீழே வந்து வந்துடுவார். அடியாருக்கு அடியார் சிவபெருமான், அடியாருக்கு அடியார் தொண்டு செய்கிறவர். நீங்கள் நீங்கள் போனீங்கன்னா கர்ண கர்ம வினை அப்படியே கழிஞ்சிட்டே வரும். நான் பத்து வருஷம் சூப்பராங்க செம்ம மணி. அது பத்து வருஷம் அப்படி எதை தொட்டாலும் காசு, சும்மா அருமையாக இருந்தது. அடி அது அதுக்கோசமே நான் திருவண்ணாமலைக்கு வந்துடுவேன். அப்போ பௌர்ணமி பௌர்ணமி நாங்கள் இருப்போம், அன்னதானம் பண்ணுவோம், நாங்கள் வந்துடுவோம். ஏதோ ஒரு பௌர்ணமி ரெண்டு பௌர்ணமி கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து வருஷத்தில் பார்த்துங்களேன், ஒரு வருஷத்துக்கு பத்து வாட்டின்னா கூட மினிமம் பத்து வாட்டி, ஒரு இன்ட்டு பத்து நூறு வாட்டி, நூற்றி பத்து நூற்றி இருபது வாட்டி போயிருப்பேன் நான். அந்த தீபத்துக்கு திருவண்ணாமலைத்துக்கு திருவண்ணாமலைக்கு ஒரு நூறு வாட்டி போயிருப்பேன். எங்கள் அம்மா மலை ஏறினாங்க, ரொம்ப அதிசயம் அது. அது ஒன்றுமே இது வரைக்கும் யாரும் வந்து எங்கள் வயசானாலும் எங்கள் அம்மா இது மாதிரி எப்படி ஏறினாங்க நானே போனதில்லை அந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு. என் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த தினகரன் ஒருத்தர் இருந்தார், அவரு கூட வந்தார். மாரியப்பன் சொல்லி எங்கள் எங்கள் வீடு பக்கத்தில் இருந்தார், அவரும் இருந்தார். கிட்டத்தட்ட கிளமண்ட்டுன்னு அவரும், அவர் கிறிஸ்டின், அவர் ஆக்சுவலி கிளமண்ட்டுன்னு ஒருத்தர், அவரும் வருவார். நாங்கள் ஒரு டீமாக போவோம். கிருஷ்ணா சார், ஹரிக்குமார்னு என் ஃப்ரெண்டு. நிறைய பேர் இப்போ நிறைய சமீபத்தில் கூட நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி திருவண்ணாமலைக்கு போவோம். அது இப்போ என்னால் நடக்க முடியல, எப்படி தான் இவங்களாம் நடக்கிறாங்க, காலு செம்ம வலி. ஒரு வாட்டி திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிட்டேன். போயிட்டு சுற்றிட்டு பாதி வர்றப்போ என்னால் முடியல. ஆனால் இவங்க நடந்துகிட்டே இருக்காங்க. என்னடா அது, நமக்கு மட்டும் தான் கால் வலிக்குதா, இவங்களுக்கு கால் வலிக்கிற மாதிரி நடிக்கிறாங்களா, ஒன்றுமே புரியலையே. நான் சொல்லிட்டேன், எப்போ அவங்களுக்குலாம் கால் வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது, இது உட்காந்துட்டு போகலாப்பா அப்படின்னு. அவங்க நடந்துகிட்டே இருக்காங்க. எப்போ என்னால் முடியல, நடக்க முடியல, கால் பாதம் ரெண்டும் வலிக்குது. அதுக்கப்புறம் நான் திருவண்ணாமலைக்கு மோர் தென் இப்போ ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு நான் திருவண்ணாமலைக்கு போகல. ஐயாவை போய் பார்க்கல, போய் பார்க்கணும். அது அவர் அவர் அனுமதி இல்லாமல் போக முடியாது அங்கே. நான் இன்னொரு விஷயம் ஒரு மிராக்கிள்னால், நான் வந்து அந்த பஞ்சமுகி ஸ்தலத்தில் ஒரு நின்று ஒரு சித்தரை நான் மலையிலேருந்து கீழே இறங்கினேன், ஒரு சித்தரை மீட் பண்ணேன். ஐயா என்ன ஐயா அப்படின்னு கேட்குறேன். தம்பி, கர்ம வினை கழியாமல் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ போய் உன் வீட்டில் போய் கர்ம வினை ஆற்று, பொண்டாட்டி பொண்ணுங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய், தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய், இதெல்லாம் செய்யாமல் நீ இங்கே வந்தீங்கன்னா இங்கே பர்மிஷனே கிடையாது ராஜான்னு திருத்தி விட்டுருவாரு. நீ போய் அந்த கடமையை செய்யாமல் இங்கே வர முடியாது. அதனால் அந்த கடமையை செஞ்சுட்டு நீ வா, உனக்கு உனக்கு ஒரு கடவுள் வந்து அசுருதி மாதிரி உனக்கு கேட்கும், அப்போது நீ வந்து இங்கே இருக்கலாம், அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அஞ்சு வருஷம் கழித்து நான் இது வரைக்கும் நான் திருவண்ணாமலைக்கு போகல. திருவண்ணாமலை அற்புதமான ஒரு இடம். லயங்கம் எண்ணங்கள் இருக்காது, ஒன்றுமே இல்லைங்க. திருவண்ணாமலையில் நீங்கள் போனீங்கன்னா அப்படியே போகிறப்போ நல்லா நம்ம டீப்பாக போகிறப்போ சிந்தனை நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே சிந்தனைகள் குறைஞ்சிட்டே வரும். ஒரே சிந்தனை, சிவ சிந்தனை, அதுதான் ஸ்பெஷாலிட்டி. எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை. அப்படியே அந்த கிரிவல பாறப்போ சிவ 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 சிவான்னு அப்படியே சொல்லிகிட்டே வரலாம். அந்த கிரிவல பாதையில் அப்படி ஒரு பிரமாதமான ஒரு வைப்ரேஷன்ஸு. அதாவது ஒரு லட்டு எப்படி இருக்கும், ஜாங்கிரி எப்படி இருக்கும், பாயாசம் எப்படி இருக்கும் சொன்னால் உங்களுக்கு புரியுமா? தெரியாது. அது சுவைச்சாதான் அதோட அருமை தெரியும். அது மாதிரி தான் சிவபெருமான். நீங்கள் அந்த பாயாசத்தை சுவைச்சாதான் அதோட அதோட டேஸ்ட் தெரியும். நீங்கள் போய் அந்த பாயாசத்தை குடிச்சு பாருங்கள். நினைத்தாலே முக்தி. என்னன்னா நினைத்தாலே முக்தினா எண்ணங்கள் இருக்காது. எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை வந்துருச்சுன்னா காஸ்மிக் எனர்ஜி உள்ளே வந்துடும். சப்ஜெக்ட் புரியல உங்களுக்கு. நினைத்தாலே முக்தினா எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை. எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலைனா காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணுறீங்க நீங்கள். டைரெக்டாக சிவன் கூட கனெக்டடு, அவர் ஐயா கூட கனெக்டடு. ஐயா கூட கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா எண்ணங்களே இருக்காது. எண்ணங்கள் என்ன பண்ணும்? எண்ணங்கள் இல்லைன்னா என்ன இருக்கும்? பிளைண்டாக இருக்கும். எல்லா சக்கரஸும் ஆக்டிவேட் ஆகிடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். திருவண்ணாமலைக்கு போங்க, அடிக்கடி போங்க, நல்லது. தியானம் பண்ணுங்கள். கடமையை செய்யாமல் போகாதீங்க. கடமை ரொம்ப முக்கியம். நம்மளோட ஆற்ற வேண்டிய கடை, தாய் தக தாய தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமை, தான் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, தா பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, இதெல்லாம் கடமை முடிச்சுட்டு தான் போகணும். அது வரைக்கும் நம்ம கிரிவலம் பாதெல்லாம் சுற்றலாம், வரலாம், சிவபெருமானை கும்பிடலாம். அவர் முடிஞ்சதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அனுப்புவார். அது வந்தோன்னா நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஐயாவை போய் பக்கத்துலேயே இருக்கலாம், பார்த்துட்டே இருக்கலாம். அவர் அந்த காஸ்மிக் எனர்ஜின்னா நம்ம போய் மெர்ஜ் ஆகிடலாம். அது வரைக்கும் நீங்கள் வந்து கிரிவலம் போங்க. எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை எங்கே ஏற்படும் உங்களுக்கு. காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணுங்கள். நல்லா அது நான் பத்து வருஷம் காலம் சும்மா சூப்பராக இருந்தேன். செம்ம பணம், அப்படி மாதிரி நான் பணம் எதை தொட்டாலும் சும்மா வந்துடும் பணம். வேலை செஞ்சு சம்பாதிக்கல, அப்படியே வந்துகிட்டே இருந்தது பணம். ஐயா கொடுத்தாரு. நிறைய அன்னதானம்லாம் அங்கே பண்ணோம். அப்போ தான் ஒரு சித்தர் மீட் பண்ணி சொன்னார், போய் கர்ம வினை ப பண்ணாமல் நீங்களாம் அங்கே வர முடியாது, போய் அதை ஃபஸ்ட்டு முடி, அந்த கர்ம வினை முடி, அது முடிஞ்சதுக்கப்புறம் அவரே உள்ள அசுரதி மாதிரி வரும், வந்து வந்துரு. நாங்கள் நிறைய பேர் போயிருக்கோம். என் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய, என் கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. பாலாஜி நிறைய பேர் வந்திருக்காரு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதில் இந்த யூடியூப்பில் பார்ப்பாங்க. யூடியூப்பில் மெம்பர் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்துட்டு என்னை கூப்பிடுவாங்க, என்னடா எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. போனீங்கன்னா அவ்வளோ லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து செய்த கர்மை அப்படியே கழிஞ்சிட்டே வரும். ஒரு ஃப்ரீனஸ் வரும். நீங்கள் கிரிவலம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஹார்ட்டில் இருக்க ஹெவினஸ்லாம் குறைஞ்சி அப்படியே ஃப்ரீயாக ஆகிடும். ஒரு மாதிரி லைக்காக இருக்கும். எதை எதுவுமே நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். கிரிவலத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. கிரிவலம் போங்க, நல்லது. ஐயா ரமண மகரிஷி ஆசிரமத்தில் ஒரு முடிஞ்சால் ஒரு ஆறு மணி அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். ஐயா ரோகிராம் யோகிராம் சரத்குமார் ஐயா அவரோட ஆசிரமத்தில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்கள். சிறப்பு. அடியார்க்கு அடியாரை தொழுதால் சிவனே வந்து நிற்பார். அது மாதிரி. அதனால் வாழ்த்துக்கள், நல்லா இருங்க. என் குருநாதரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கட்டும். வர இந்த உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லாரும் நீங்கள் ந நல்லா இருங்க. செல்வம் செல்வாக்கு பெற்று அருள், நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம் பெற்று எல்லாம் நல்லா இருக்க எங்கள் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லாம் நல்லா இருங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.